மெச்சூது சங்கமிடத்தான்.
மெச்சூது சங்கமிடத்தான். மெச்சூது சங்கமிடத்தான். மெச்சூது சங்கமிடத்தான்.
நல்வேயூதி.
நல்வேயூதி. நல்வேயூதி. நல்வேயூதி.
பொய்ச்சூதில் தோற்ற.
பொய்ச்சூதில் தோற்ற. பொய்ச்சூதில் தோற்ற. பொய்ச்சூதில் தோற்ற.
பொறையுடை மன்னர்காய்.
பொறையுடை மன்னர்காய். பொறையுடை மன்னர்காய். பொறையுடை மன்னர்காய்.
பத்தூர் பெறாதன்று.
பத்தூர் பெறாதன்று. பத்தூர் பெறாதன்று. பத்தூர் பெறாதன்று.
பாரதம் கை செய்த.
பாரதம் கை செய்த. பாரதம் கை செய்த. பாரதம் கை செய்த.
அத்தூதன பூச்சி காட்டுகின்றான்.
அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான். அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான். அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
மலைபுரை தோள் மன்னவரும்.
மலைபுரைதோள் மன்னவரும். மலைபுரைதோள் மன்னவரும். மலைபுரைதோள் மன்னவரும்.
மாரதரும் மற்றும்.
மாரதரும் மற்றும். மாரதரும் மற்றும். மாரதரும் மற்றும்.
பலர் குளைய.
பலர் குலைய. பலர் குலைய. பலர் குலைய.
நூற்று வரும் பட்டழிய.
நூற்று வரும் பட்டழிய. நூற்று வரும் பட்டழிய. நூற்று வரும் பட்டழிய.
பார்த்தன் சிலை வளைய.
பார்த்தன் சிலை வளைய. பார்த்தன் சிலை வளைய. பார்த்தன் சிலை வளைய.
தின்தேர் மேல் முன்னின்ற.
தென்தேர் மேல் முன்னின்ற. தென்தேர் மேல் முன்னின்ற. தென்தேர் மேல் முன்னின்ற.
செங்கன் அளவள வந்த பூச்சி காட்டுகின்றான்.
செங்கண் அளவலைந்த பூச்சி காட்டுகின்றான். செங்கண் அளவலைந்த பூச்சி காட்டுகின்றான். செங்கண் அலைவலந்த பூச்சி காட்டுகின்றான்.
அம்மா திருப்பி ஒரு தடவை சொல்றேன் பாருங்கம்மா. செங்கன் அளவளை வந்த பூச்சி காட்டுகின்றான்.
செங்கண் அளவலைந்து அப்பூச்சி காட்டுகின்றான்.
வளைந்து இல்லம்மா, வளைந்து இல்லம்மா, அளவளை வந்துன்னு இருக்கே.
இல்ல, எனக்கு இதுல இந்த வலை வளைந்துன்னு போட்டுக்குவோம். ஓகே மகோதயா. செல செங்கண் செல வளைந்தல.
இல்லம்மா, இது பாருங்க, இந்த இந்த இது ஸ்கிரீன் ஷேர் பண்றேங்க பாருங்க.
ஓகே. செங்கண் அல வளைந்து.
இது பாருங்க, செங்கன் அளவலை வந்த பூச்சி காட்டுகின்றான்.
செங்கண் அலை வலை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். செங்கண் அலை வளைந்து அப்பூச்சி காட்டுகின்றான். செங்கண் அலை வலை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
காயும் நீர் புக்கு.
காயும் நீர் புக்கு. காயும் நீர் புக்கு. காயும் நீர் புக்கு.
கடம்பேரி.
கடம்பேரி. கடம்பேரி. கடம்பேரி.
காளியன் தீய பணத்தில்.
காளியன் தீய பணத்தில். காளியன் தீய பணத்தில். காளியன் தீய பணத்தில்.
சிலம் பார்க்க பாய்ந்தாடி.
சிலம்பார்க்க பாய்ந்தாடி. சிலம்பார்க்க பாய்ந்தாடி. சிலம்பார்க்க பாய்ந்தாடி.
வேயின் குழலூதி.
வேயின் குழலூதி. வேயின் குழலூதி. வேயின் குழலூதி.
வித்தகனாய் நின்ற.
வித்தகனாய் நின்ற. வித்தகனாய் நின்ற. வித்தகனாய் நின்ற.
ஆயன் வந்த பூச்சி காட்டுகின்றான்.
ஆயன் வந்த பூச்சி காட்டுகின்றான். ஆயன் வந்து பூச்சி காட்டுகின்றான். ஆயன் வந்த பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
இருட்டில் பிறந்து போய்.
இருட்டில் பிறந்து போய். இருட்டில் பிறந்து போய். இருட்டில் பிறந்து போய்.
ஏழை வல்லாயர்.
ஏழை வல்லாயர். ஏழை வல்லாயர். ஏழை வல்லாயர்.
மருட்டை தவிர்ப்பித்து.
மருட்டை தவிர்ப்பித்து. மருட்டை தவிர்ப்பித்து. மருட்டை தவிர்ப்பித்து.
வன்கஞ்சன் மாள.
பன்கஞ்சன் மாள. பன்கஞ்சன் மாள. பன்கஞ்சன் மாள.
புரட்டி அன்னாளெங்கள்.
புரட்டி அன்னாளெங்கள். புரட்டி அன்னாளெங்கள். புரட்டி அன்னாளெங்கள்.
பூம்பட்டு கொண்ட.
பூம்பட்டு கொண்ட பூம்பட்டு கொண்ட பூம்பட்டு கொண்ட.
அரட்டன் வந்த பூச்சி காட்டுகின்றான்.
அரட்டன் வந்த பூச்சி காட்டுகின்றான். அரட்டன் வந்த பூச்சி காட்டுகின்றான். அரட்டன் வந்த பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
சேப்பூண்ட
சேப்பூண்ட சேப்பூண்ட சேப்பூண்ட.
சாடு சிதறி
தாடு சிதறி சாடு சிதறி தாடு சிதறி.
திருடினை காப்பூண்டு.
திருடினை காப்பூண்டு. திருடினை காப்பூண்டு.
மூணாவது சொல்லுங்கம்மா.
திருடினைக்கு ஆ பூண்டு.
நந்தன் மனைவி கடைத்தாம்பால்.
நந்தன் மனைவி கடைத்தாம்பால். நந்தன் மனைவி கடைத்தாம்பால். நந்தன் மனைவி கடைத்தாம்பால்.
சோப்பூண்டு துள்ளி.
சோ பூண்டு துள்ளி சோ பூண்டு துள்ளி சோ பூண்டு துள்ளி.
துடிக்க துடிக்க
துடிக்க துடிக்க துடிக்க துடிக்க துடிக்க துடிக்க.
அன்றா பூண்டான் அப்பூச்சி காட்டுகின்றான்.
அன்றா புண்டான் அப்பூச்சி காட்டுகின்றான். அன்றா புண்டான் அப்பூச்சி காட்டுகின்றான். அன்றா பூண்டான் அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
தன்யவாதம் மோதியா.
சித்ராமா சேவிக்கிறீங்களா? சித்ராமா, நான் பேசுறது கேட்கறதா எல்லாருக்கும்?
கேக்குறது சுவாமி, கேக்குறது.
கேக்குறது மௌரியா.
சரிங்கம்மா. சரி, லட்சுமி கீர்த்திவாசன்மா நீங்க சேவிங்கோ. ஒருவேளை சித்ராமா லைன்ல வந்தான்னா அவ சேவிக்கணும், சரியா?
ஓ கண்டிப்பா கண்டிப்பா சுவாமி.
செப்பிள மென்முளை.
செப்பிள மென்முலை, செப்பிள மென்முலை, செப்பிள மென்முலை.
சித்ராமா கேக்குறதா?
கேக்குறது.
கண்டிப்பா.
சொல்றீங்களா?
சொல்றேன், நான் சேவிக்கிறேன்.
சரிங்கம்மா. லட்சுமிமா ஒரே நிமிஷம் சேவிச்சிருக்கீங்க.
ஆ.
செப்பில மென்முளை.
செப்பில மென்முலை செப்பில மென்முலை செப்பில மென்முலை.
தேவகி நங்கைக்கு.
தேவகி நங்கைக்கு தேவகி நங்கைக்கு தேவகி நங்கைக்கு.
சொப்படத் தோன்றி.
சொப்பட தோன்றி சொப்பட தோன்றி சொப்பட தோன்றி.
தொருப்பாடியோம் வைத்த.
தொருப்பாடியோம் வைத்த தொருப்பாடியோம் வைத்த தொருப்பாடியோம் வைத்த.
துப்பமும் பாலும்.
துப்பமும் பாலும் துப்பமும் பாலும் துப்பமும் பாலும்.
தயிரும் விழுங்கிய.
தயிரும் விழுங்கிய தயிரும் விழுங்கிய தயிரும் விழுங்கிய தயிரும் விழுங்கிய.
அப்பன் வந்த பூச்சி காட்டுகின்றான்.
அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
தத்து கொண்டாள்கொளோ.
தத்து கொண்டாள் கொலோ தத்து கொண்டாள் கொலோ தத்து கொண்டாள் கொலோ.
தானே பெற்றாள்கொளோ.
தானே பெற்றாள் கொலோ தானே பெற்றாள் கொலோ தானே பெற்றாள் கொலோ.
சித்தமனையாள்.
சித்தமனையாள் சித்தமனையாள் சித்தமனையாள்.
அசோதை இளஞ்சிங்கம்.
அசோதை இளஞ்சிங்கம் அசோதை இளஞ்சிங்கம் அசோதை இளஞ்சிங்கம்.
கொத்தார் கருங்குழல்.
கொத்தார் கருங்குழல் கொத்தார் கருங்குழல் கொத்தார் கருங்குழல்.
கோபால கோளரி.
கோபால கோளரி கோபால கோளரி கோபால கோளரி.
அத்தன் வந்த பூச்சி காட்டுகின்றான்.
அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
கொங்கைவன்.
கொங்கைவன் கொங்கைவன் கொங்கைவன்.
பூனி சொற்கொண்டு.
கூனி சொற்கொண்டு கூனி சொற்கொண்டு கூனி சொற்கொண்டு.
குவளைய துங்கக் கரியும்.
குவளைய துங்கக்கரியும் குவளைய துங்கக்கரியும் குவளைய துங்கக்கரியும்.
பரியுமிராச்சியமும்.
பரியும் இராச்சியமும் பரியும் இராச்சியமும் பரியும் இராச்சியமும்.
எங்கும் பரதற்கருளி.
எங்கும் பரதற்கருளி எங்கும் பரதற்கருளி எங்கும் பரதற்கருளி.
வன்கானடை.
வன்கானடை வன்கானடை வன்கானடை.
அங்கண்ணனப் பூச்சி காட்டுகின்றான்.
அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான் அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான் அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
பதக முதலைவாய்.
பதக முதலைவாய் பதக முதலைவாய் பதக முதலைவாய்.
பட்ட களிறு.
பட்டக்களிறு பட்டக்களிறு பட்டக்களிறு.
கதறிக்கை கூப்பி.
கதறிக்கை கூப்பி கதறிக்கை கூப்பி கதறிக்கை கூப்பி.
என் கண்ணா கண்ணா என்ன.
என் கண்ணா கண்ணா என்ன என் கண்ணா கண்ணா என்ன என் கண்ணா கண்ணா என்ன.
உதவ புள்ளூர்ந்து.
உதவ புல் ஊர்ந்து உதவ புல் ஊர்ந்து உதவ புல் ஊர்ந்து.
அங்குரு துயர் தீர்த்த.
அங்குரு துயர் தீர்த்த அங்குரு உயர் தீர்த்த அங்குரு துயர் தீர்த்த.
அதகன் வந்த பூச்சி காட்டுகின்றான்.
அதகன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அதகன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அதகன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
வல்லாள் இலங்கை.
வல்லால் இலங்கை வல்லால் இலங்கை வல்லால் இலங்கை.
மலங்க சரந்துரந்த.
மலங்கச்சரம் துறந்த மலங்கச்சரம் துறந்த மலங்கச்சரம் துறந்த.
வில்லாளனை
வில்லாளனை வில்லாளனை வில்லாளனை.
விட்டு சித்தன் விரித்த
விட்டு சித்தன் விரித்த விட்டு சித்தன் விரித்த விட்டு சித்தன் விரித்த.
சொல்லார்ந்த அப்பூச்சி
சொல்லாந்த அப்பூச்சி சொல்லாந்த அப்பூச்சி சொல்லாந்த அப்பூச்சி.
பாடலை பத்தும் வல்லாறு போய்
பாடல் இவை பத்தும் வல்லார் போய் பாடல் இவை பத்தும் வல்லார் போய் பாடல் இவை பத்தும் வல்லார் போய்.
வைகுந்தம் மன்னி இருப்பரே
வைகுந்தம் மன்னி இருப்பரே வைகுந்தம் மன்னி இருப்பரே வைகுந்தம் மன்னி இருப்பரே.
மெச்சுமலை காய் இருட்டு
மெச்சுமலை காய் இருட்டு மெச்சுமலை காய் இருட்டு மெச்சுமலை காய் இருட்டு.
செப்பூண்ட செப்பு தத்து கொங்கை
சே பூண்ட செப்பு தத்து கொங்கை சே பூண்ட செப்பு தத்து கொங்கை சே பூண்ட செப்பு தத்து கொங்கை.
பதகம் வல்லாள் அரவணை.
பதகம் வல்லால் அரவணை பதகம் வல்லால் அரவணை பதகம் வல்லால் அரவணை.